Hi guys, welcome back to Syed View and welcome back to other vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் இன்றைக்கி ரொம்பவே நல்லா இருக்கிறேன். அப்புறம் எப்படி போகுது எல்லாருக்கும் வேலைகள்லாம்? என்ன சாப்பிட்டீங்க? இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 7:18 ஆகுது இங்கே கத்தாரில். நான் இப்போ வந்து எங்கே போகிறேன்னாக்கா பெட்ரோல் அடிக்க போகிறேன். சுத்தமாக பெட்ரோல் இல்லை வண்டியில். ஸ்டார்ட் பண்ணிடுவோம் வண்டியை. பாருங்கள், பெட்ரோலுடைய லைட்டு தெரியுதா? ஃபுல் டவுனில் இருக்குது. மொத்தம் வந்து இப்போ 23 கிலோமீட்டரில் தான் வந்து வண்டி ஓடும். 23 கிலோமீட்டரில் தான், சரி, 23 கிலோமீட்டர் தான் நம்ம வந்து வண்டி ஓட்டிக்கலாம். பெட்ரோல் இவ்வளோ தான் இருக்குது, கம்மியாக இருக்குது. 23 கிலோமீட்டர் தான் வந்து வண்டியை ஓட்டலாம். இப்போது நான் வந்து நேராக நம்ம வீட்டுக்கு உக்கூது, நம்ம வீடு பக்கத்தில் உள்ள உக்கூதில் போயிட்டு அப்படியே பெட்ரோலை வந்து ஃபில் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போகிறேன். பெட்ரோல் ஃபில் பண்ணுறத விட கொஞ்சம் கேப் விட்டுட்டு வரணும், ரொம்பவும் அடிச்சிடக்கூடாது. ஏன்னா இப்போ வெயில் டைம். ஸோ வண்டி ஓட்டம் அதிகமாக இல்லை அப்படின்னாக்கா வண்டி நிற்க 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 ஏருடைய அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் இதாகிடுச்சு அப்படின்னாக்கா பிரச்சனையாயிரும். ஓகேங்களா? ஏன்னா கத்தாரில் எந்த அளவுக்கு வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். அதான் சரி, ஓகே கேஸ், இப்போ நான் வந்து போவோம். அதுக்கு முன்னாடி ஒரு டீயை ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே போகலான்னு இருக்குது. ஏன்னா இங்கே வீட்டில் வந்து டீ வருங்க. டீ வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு இது இல்லை. சரி, என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி தான் குடிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் இருந்து கொண்டு இங்கே நான் பொழப்பை நடத்தி கொண்டு இருக்கின்றேன் என்பதை நான் உங்களிடத்தில் தெரியப்படுத்தி கொடுக்கிறேன். சரியா? இது அதுக்கப்புறம் மண்டையெல்லாம் அரிக்குதுங்க, என்னன்னே தெரியலை. இன்னொரு வருஷமாக ஒரே வீட்டில் இருந்து ஒரே சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இப்படி இருக்கிறதுனால எதுவும் ஆகுதா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலை. பட் இருந்தாலும் நம்ம ஒரு மெடிக்கல் செக்கப்பு வருஷத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஆஃப்டர் 6 மந்த்துக்கு அப்புறம் ஒரு மெடிக்கல் செக்கப் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா ஏதாவது ஒரு இது ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் பாருங்கள். அதுக்கு தான் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னாக்கா எப்படியும் ஃபாரின் ஃபுட்டுக்கு வந்து சுகர் வந்து உங்களை வந்து அட்டாக் பண்ணும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நம்ம நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு முழு நெல்லி அதை வாங்கி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், தண்ணியில் கொஞ்சம் உப்பை கலந்துக்கிட்டு அந்த நெல்லிக்காவை அதை போட்டு வச்சுருங்க கொஞ்சம் நேரம். ஏன்னா அந்த கெமிக்கல் எதுவும் அடிச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த இதுகள்லாம் போகிறதுக்கு, அதெல்லாம் போனதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, ஒவ்வொரு நெல்லிக்காய் சும்மா ஒரு நாளைக்கு சும்மா சாப்பிடுங்க. சுகரெல்லாம் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணு. விட்டமின் சி இருக்குது அதில், நிறையா விட்டமின் சி இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. இருங்க, டீயை வாங்கிட்டு வந்துடுறேன்.
கைஸ், இப்போ நான் டீ வாங்கிட்டேங்க. ஒரு ரியாலு தான் இங்கே டீ. டீயும் குப்பூஸும் எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அது ரெண்டுக்கும் வந்து விலை ஏறாது, சரிங்களா? அந்த வகையில் வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் வந்து பாயிண்ட்டுக்கு வர்றேன். இந்த நெல்லிக்காய், அதுக்கப்புறம் இந்த பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் இந்த முடிஞ்ச அளவுக்கு கொய்யாப்பழம். நம்ம ஊர் கொய்யாப்பழம் இங்கே கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். எங்கே கிடைக்கும்னா நம்ம இந்தியன் சூப்பர் மார்க்கெட்டு இதுகளெல்லாம் இருக்குது. அது போக அஜ்வா, அதுக்கப்புறம் நம்ம திரு சூப்பர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து நம்ம ஊர் இதுகள்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதில் போயிட்டு நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் கைஸ், ஓகேங்களா? அதுதான் இப்போ இந்த மாதிரி ஃபுட்டுகளை, இந்த மாதிரி சாப்பாடுகளை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது. அது போக ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம மார்னிங்கில் வந்து இந்த ராகியில் வந்து ராகி சேமியா இருக்குது, இல்லை ராகியில் வந்து ராகி மாவில் வந்து தோசை சுட்டுலாம், ராகி புட்டு இதுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ரைஸை வந்து கம்மி பண்ணிக்கிங்க. ஏன்னா 3 வேளைக்கு நீங்கள் ரைஸை போட்டு ஏற்று ஏற்றுன்னு ஏற்றுனீங்கன்னு வைங்களேன், போச்சு. ஹவுஸ் டிரைவராக இருக்கீங்க அப்படின்னாக்கா தாராளமாக காலையில் கஞ்சி, காலையில் நல்லா கஞ்சி இருக்கும். பட் கஞ்சி நல்லது. ஆனால் இவங்க இதில் வந்து நம்ம வந்து கஞ்சி குடிக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து பாஸ்மதி ரைஸு. அதனால் வந்து நம்ம வந்து கஞ்சி வந்து அதுக்கு வந்து செட் ஆகாது. உங்களுக்கு கஞ்சி நல்லா குடிக்கணும் அப்படின்னாக்கா நைட்டே வந்து என்ன செஞ்சிருங்க, சோத்தை கருப்பரிசி சோறு இருக்குது பாருங்கள், நம்ம ஊரில் சிவப்பு கருப்பு இருக்கும்ல, கட்டச்சம்பா, கட்டச்சம்பான்னு சொல்லுவாங்கள்ல, சம்பா, கட்டச்சம்பா. அந்த சம்பாவில் வந்து நீங்கள் சோத்தாக்கி அதில் அந்த சோத்தாக்குற தண்ணியை அதில் ஊற்றி அப்படியே நீங்கள் வந்து 2 வெங்காயத்தை உரித்து போட்டு அதில் ஒரு பச்சை மிளகாயை கிள்ளி போட்டு அதில் கொஞ்சமாக தயிரோ மோரோ எடுத்து ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் அந்த சம்பா அரிசியில் வந்து நீங்கள் ஆக்கி சாப்பிட்டீங்க, இல்லை ஆக்கி கஞ்சி குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன ப்ரோ வாங்குகிற சம்பளமே பற்ற மாட்டேங்குது, இதில் எங்கே நான் வந்து சம்பா அரிசியில் வாங்க ரம்பா அரிசியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா என்ன பண்ண சொல்கிறீங்க? வந்தாச்சு. நம்ம வந்து இதில் வந்து எப்படின்னாக்கா ஒரு உங்களை கஞ்சி குடிக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அந்த அரிசியை இது பண்ணுங்கள். அப்போக நீங்கள் தனியாக ஆக்குறீங்க, கம்பெனியில் வந்து உங்களுக்கு வந்து தனியாக வந்து ஃபுட்டுக்கு வந்து தந்துடுறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் அந்த அரிசியை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. மற்றபடி நீங்கள் பாஸ்மதி ரைஸை வாங்கி சாப்பிட்றதுனால வந்துக்கிட்டு அதில் வந்து அதோடைய சுகர் வந்து நேராக போய் ரத்தத்தில் கலந்து நமக்கு சுகர் வந்து அவ்வளோதான், அவரே மாத்திரை மருந்துமா வாங்கி சாப்பிட்டுட்டு தெரிய வேண்டியதாக இருக்குது. அதனால தான் வந்து நான் சொல்கிறது நெல்லிக்காய், அதுக்கப்புறம் விட்டமின் சி ஃபுல்லாக பழங்கள், சாப்பாடு இதெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிடுங்க. அது போக சாப்பாட்டுகளில் வந்து மஞ்சள் பொடியை வந்து கொஞ்சம் அதிகமாக லைட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மஞ்சள் பொடியை சேர்க்கும்போது அதுலேயுமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய அந்த இது இருக்குது. அதனால் வந்து நல்லாயிருக்கும், சரிங்களா?
அதான் டீயை குடிக்கிறேன். ஒரு நேரத்தில் நல்லா போட்டு தராங்க, ஒரு நேரத்தில் சொதப்பிடுறாங்க. ஓகே, இப்போ நேராக பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே வருவோம். அது போக ஒரு பிரதர் வந்து கேட்டீங்க, ப்ரோ ஒரு சின்ன ஒரு மீட்டப் மாதிரியா வைங்க, சந்திக்கலாம், அதில் நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ட்ரை பண்ணி வைப்போம். நான் மட்டும் இது பண்ணால் மட்டும் போதாது. ஸோ நம்மளுடைய நண்பர்களை எல்லாரையுமே நம்ம வந்து சேர்த்துக்கிட்டு நம்ம கூப்பிட்டுக்கிட்டா தான் கரெக்டாக இருக்குது இல்லையா? ஒரு கையை வச்சு தட்டினா ஓசை வருமா? ஓசை வரவே வராது. ரெண்டு கையை வச்சு இப்படி தட்டினா தான் ஓசை வரும். ஸோ அதனால் வந்து எல்லாருடைய ஒத்துழைப்பு நமக்கு வந்து வேணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து முதல்ல அவங்கள்ட்ட வந்து பேசணும். இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன ஒரு மீட்டப் அரேஞ்ச் பண்ணலாமா, வர்றீங்களா, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணோம் அப்படின்னாக்கா ஓகே. இப்போ மீட்டப்பு அப்படின்னு சொன்னாலே அதில் வந்து இப்போது எப்படி ஈவினிங் வைக்கிறோம் அப்படின்னாக்கா, ஸோ ஈவினிங் வந்து ஜஸ்ட்டு ஒரு டீ இல்லை வந்து ஸ்நாக்ஸு இந்த மாதிரி எது ஏதாவது வைக்கணும். சிலவங்க வந்து மில்க் டீ குடிக்க மாட்டாங்க, சிலவங்க வந்து பிளாக் டீ குடிப்பாங்க, சிலவங்க பிளாக் காஃபி குடிப்பாங்க, சிலவங்க டீ குடிக்க மாட்டாங்க, ஒன்லி காஃபி மட்டும் தான் கொடுப்பாங்க. சிலவங்க டீயும் குடிக்க மாட்டாங்க, காஃபியும் குடிக்க மாட்டாங்க, பால் மட்டும் தான் குடிப்பாங்க. சிலவங்க வந்து எதுவுமே குடிக்க மாட்டாங்க, எனக்கு வந்து ஒரு க்ரீன் டீ வேணும். ஸோ இந்த எல்லாமே வந்து அங்கே அரேஞ்ச் பண்ணணும்ல. அதனால் வந்துக்கிட்டு எல்லாத்தையுமே நம்ம பார்த்து ரெடி பண்ணி இது பண்ணணும். அது போக சிக்ஷா அவார்ட்ஸ் 2024 எல்லாம் அப்ளை பண்ணிட்டீங்களா இல்லையா? அப்ளை பண்ணலன்னா டக்குன்னு போயிட்டு அப்ளை பண்ணிடுங்க ராஜாக்களா. ஆமாம், ஆகஸ்ட் 15ஓட முடியுது அதுக்கு, சரிங்களா? நானும் வந்து நாளைக்கு ஃபாரூக் பாய் வரேன்னு சொல்லியிருக்கிறாப்புல, அவங்களோட தான் இருந்து நான் அப்ளை பண்ணணும். ஸோ ஃபாரூக் பாய்க்காக வேண்டி हम वेट कर रहा है, वो कभी आया उसी टाइम करेगा, मुश्किल नहीं है। भैया சூப்பர் ஆன்லைனா? இந்த வண்டிக்கு புஷ் டைப்பு. சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த இது பண்ணுறது மாதிரி இருக்குங்க. பெட்ரோல் ஃபுல்லாக இதாகிடுச்சு, டவுன் ஆகிடுச்சு. 15 கிலோமீட்டர் தான் இப்போ ஓட்டலாம் இருக்கிற பெட்ரோலை வச்சு. ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து RX 350, இது வண்டி மைலேஜ் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா 22 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நம்ம வந்து செக் பண்ணலை, 22 கிலோமீட்டர் கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலை. இப்போ நம்ம வண்டியில் கிடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்மியான பெட்ரோல் தாங்க கிடக்குது, ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, கம்மியாக இருக்குது பெட்ரோலு. ஏன்னா லைட் எரிஞ்சிருச்சுல, 10 கிலோமீட்டருக்கு வரும்போது இப்படி மின்னி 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 எரியும். இதை கூட ஃப்ரெண்டு சொல்லி கேள்வி பண்ணுவோம், அது என்ன மின்னி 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 அப்படின்னு சொல்லிட்டு லைட்டு எரிஞ்சு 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 அமர்ந்து அமர்ந்து எரியும். ஆமாம், அமர்ந்து அமர்ந்து எரியும்.
அதான் இன்றைக்கி வந்து என்னென்னா, காலையிலே எந்திரிச்சு வண்டியை கழுகுனேன். அதுக்கப்புறம் அப்படியே இந்த வண்டியை லெக்ஸஸ் எடுத்துக்கிட்டு, இது ஓனரம்மா வண்டி. ஸோ இவங்களுக்கு வந்து எப்போது போவாங்க எப்போது வருவாங்கன்னு தெரியாது. அதனால் வந்து நமக்கு டக்குன்னு கூப்பிடுவாங்க, டக்குன்னு போகணும். அப்போது நம்ம பெட்ரோலை போட்டு வச்சுக்கிட்டா தான் நமக்கு ரொம்ப நல்லது இல்லையா? பாருங்கள், அதுக்கு தான். இப்போ ஒரு வேளை அரை டேங்க்கு மேலே போயிருச்சு பெட்ரோலு, போய்கிட்டு இருக்குது. நானும் பெட்ரோலை ரொம்ப அதிகமாக ஃபில் பண்ணக்கூடாது. இப்போ அவரை கூப்பிட்டு சொல்லிடுறேன், பையா इधर आइए, थोड़ा देखे, बहुत नहीं चाहिए, थोड़ा ஸ்பேஸ் மந்தா ஹே. நமக்கு அந்த அளவுக்குலாம் வந்து ஹிந்தி தெரியாதுங்க. சமாளிப்பேன், பேசுவேன், சமாளிப்பேன். கர் சக்தா ஹே, ஹோ சக்தா ஹே, நை ஜாத்தா ஹே, ஆத்தா ஹே, அப்படி இப்படின்லாம் பேசுவேன். அதோட முடிச்சுக்கிருவேன். ஓகே பாய். ஃபுல்லாக बस हो गया, बंद कर दो, फिल नहीं चाहिए. ஓகே, ஏன்னா ரொம்ப அடித்தோம்னாக்கா நமக்கு தான் டேஞ்சரு. பாருங்கள், அதுக்கு தான் மொத்தம் வந்து 64.3 லிட்ரு. எவ்வளோ ரியாலு? ஓகே, எவ்வளோ ரியால்னா 134.48 திராம்ஸ். அதை அப்படியே 23 கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. நல்ல வேளை நமக்கு வந்து ஃபுல்லாக, ஏன்னா இங்கே வந்து எப்படின்னா ஒரு லைனில் வந்து மூணு மிஷின் வச்சுருக்காங்க. ஸோ அந்த 3 மிஷினையுமே வந்து ஒரு லைனில் வந்து 2 ஆள் பார்க்கணும். இப்போ நமக்கு அந்த கன்னை உள்ளே தூக்கி விட்டுட்டு அவர் வாட்டுக்குள்ள வேற ஒரு இதை பார்க்க போயிடுவார். அப்போ நம்ம அந்த இதை கண்ணு கருத்துமா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போது நிறைஞ்சிருமா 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 நிறைஞ்சிருமா, ஃபுல்லாயிருமா, அங்கே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிருமா அப்படின்னு. நீங்கள் கன்னில் வந்து அது எப்படியுமே வந்து கொஞ்சம் ஸ்பேஸில் தான் அது ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிறது மாதிரி வச்சுருப்பாங்க. அவ்வளோ பெரிய கார் தயாரிக்கிறவங்க எவ்வளோலாம் வந்து இது பண்ணாமலாம் வைக்க மாட்டாங்க, அப்படிலாம் வச்சுருப்பாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க வச்சாலுமே நம்மளும் கொஞ்சம் ஒரு ஸ்பேஸு ஒரு 5 லிட்ரு 10 லிட்ரு போட்டோம்னா ஃபில் ஆகிறேன். ஆனால் வந்து அந்த 5 லிட்ரு 10 லிட்டருடைய ஸ்பேஸு நம்ம வந்து கொடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா அதான் நமக்கு நல்லது அடிக்கிற வெயிலுக்கு. ஏன்னா ஏர் வந்து உங்களுக்கு வந்து போகாமல் அதோடைய ப்ரெஷர் வந்து ஃபுல்லாக அப்படியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் நிலமை பாருங்கள். அதனால் வந்துக்கிட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். இனிமேல் வந்து எனக்கு ஒரு கவலை இல்லை கைஸ். என்ன கவலை இல்லை அப்படின்னாக்கா, நான் வந்து முதலாளி அம்மா எங்கே போனாலும் சரி தான், எங்கே வந்தாலும் சரி தான், நம்ம வந்து பெட்ரோலில் இது பண்ணிவிட்டு அப்படி போய்க்கலாம். சரி ஓகே, அடுத்து இப்போ இதிலே பேசி முடிச்சிட்டோம்னாக்கா அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகும்போது எப்படி பேசுகிறது? போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகும்போது பாதி பேசணும், அப்புறம் ரவணத்துக்கு போகணும், அப்புறம் வேறு எங்கே போகணும், அவ்வளோதான். ரவணத்துக்கு போகணும், அவ்வளோதான். சரிங்களா? சரி ஓகே கேஸ், அப்படியே நம்ம வீட்டுக்கு போவோம்.
கைஸ், இப்போ நான் ஃபைனலாக வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் குப்பூஸை வச்சு சாப்பிட்டுட்டு இப்போ நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு கிளம்பியாச்சு. போஸ்ட் ஆஃபீஸை அரபிக்கில் வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னாக்கா பரீத். எப்படி? பரீத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா என்கிட்ட வந்து நேற்று எங்கள் முதலாளி அம்மா வந்து சையது இந்த ரோஹ் புக்ரா பரீத் சூஃப் ஃபிஷே எவ்வளோ மாஃபி ஃபிஷே அப்படின்னாக்கா ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது. அதாவது ஃபி ஷே. மாஃபி ஷே அப்படின்னாக்கா ஒன்றும் இல்லையே, எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் மாஃபி ஷே இல்லை மாஃபி ஷே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கற்று வச்சுக்கோங்க. பரீத் அப்படின்னாக்கா போஸ்ட் ஆஃபீஸ், மாஃபி ஷே அப்படின்னாக்கா ஒன்றும் இல்லை. நம்ம இங்கிலீஷில் வந்து சொல்லுவோம் இல்லையா, nothing to say, nothing to say அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல. அதில் வந்து அரபியில் வந்து மாஃபி ஷே அப்படின்னாக்கா ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு தலைவலியிலையோ இல்லை இதுலையோ இருக்கீங்க, இல்லை வந்து ஒருத்தவங்கள்ட்ட வந்து ஒருத்தவங்க வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க என்ன ஆச்சு, அப்போ அந்த இடத்துல நீங்கள் சொல்கிறீங்க ஒன்றும் இல்லை, சும்மா ஜஸ்ட் தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து அரபியில் வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னாக்கா ஷோஃபி முஷ்கிலா இந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதை ஆண்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா ஷோஃபி முஷ்கிலா இந்த அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்ணுகிட்ட கேட்குறாங்களா இந்த அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? மாஃபி ஷே பஸ் ஷோ ராஸ் அவர். ராஸ் அவர் அப்படின்னா தலைவலி. ராஸ் அவர் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ராஸ் அப்படின்னா தலை, அவர் அப்படின்னாக்கா வலி. கல்ப் அவர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கல்ப் அவர்னாக்கா எனக்கு மனசு வலிக்குதுப்பா அப்படின்னு அர்த்தம். ஸோ வந்து எனக்கு மனசு சரியில்லை, கல்புமா விசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்பு அதுலேயே ரெண்டு வார்த்தைகளை குறிக்கும். ஒன்று நாயை குறிக்கும், ஒன்று இதயத்தை குறிக்கும். அந்த நாயை குறிக்கிறதுக்கு வந்து சல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் அதை வந்து கொஞ்சம் உச்சரிப்புகள் வந்து வித்தியாசமாக மாறும். அது இப்போ வந்து கல்ப் அப்படின்னாக்கா, கல்ப் அப்படின்னாக்கா இது மனசு. கல்பு கல்பு சல்பு அப்படின்னாக்கா நாயே நாயே அப்படின்னு சொல்லி திட்டுவோம் இல்லையா, அதுக்கு தான் அர்த்தம். ஸோ அதை வந்து நீங்கள் மெமரியில் ஏற்றிக்கங்க. ஹைவான் அப்படின்னாக்கா மிருகம். ஹைவான் அப்படின்னா மிருகம். ஹைவான் ஹயவான் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் மிருகம்தான். அதுக்கப்புறம் வந்து ஹிமார் அப்படின்னாக்கா கழுதை. எது? ஹிமார் கழுதை. அது வந்து நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. நமக்கு முன்னாடி சியாஸ் போகுது.
நம்ம ஊரில் வண்டியை பார்க்கும்போது வேறு மாதிரியா இருக்குது, இங்கே உள்ள சியாஸை பார்க்கும்போது வேறு மாதிரியா இருக்குது. சரி கைஸ், இப்போ நான் வந்து இதுக்குள்ளே போயிட்டு பார்க்கிங் பண்ண முடியாது. எதுனா அந்த ஃபஸ்ட்டு நான் போயிட்டு பார்க்கிங் பண்ணுவேன்ல, அதில் போயிட்டு பார்க்கிங் பண்ண முடியாது. ஏன்னா பார்க்கிங்க்கு 3 ரியாலு. ஸோ அதனால் வந்து நம்ம பின்னாடி, அதாவது பின்புறம், சாரி அதுதான் முன்புறம், இதுதான் பின்புறம். நம்ம அந்த அம்பர்லா பார்க் இதெல்லாம் வச்சுருப்பாங்க பாருங்கள், அதுக்கு எய்த்தாப்பில் இருக்குது. நான் தான் மாற்றி சொல்லிட்டேன் கைஸ், சாரி. இப்போ நம்ம அந்த கோரிஷில் வந்து ஒரு டால்ஃபின், அதாவது நம்ம டால்ஃபின் கிடையாது, அது கடல் பசு அப்படின்னு சொல்லுவாங்க அது. ஸோ அந்த கடல் பசு இருந்துச்சு இல்லையா, அதை வந்து அப்படி பிரிச்சுட்டாங்க கைஸ். நான் கூட நினச்சேன் ஃபுல்லாக வெல்டிங்லாம் அடித்து செம்மையாக வச்சுருக்காங்கப்பா அப்படின்னு. இங்கே பாருங்கள், எல்லாம் செட்டப் தான், உருவிட்டு சும்மா வச்சுருக்காங்க பாருங்கள். எப்படி இருக்குது, ஃபுல்லாக ஆங்கிளில் வந்து செஞ்சுருக்காங்க. செட்டப் தான், அப்படியே ஒரு ஃபிஃபா வேர்ல்டு கப்புக்காக வேண்டி வச்சுருந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த சிவப்பு கலர் பேரிக்கிட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், அதுக்கு முன்னாடி போய் நம்ம நிப்பாட்டக்கூடாது வண்டியை, ஏன்னா அங்கிட்டு வண்டி போகும் வரும். ஸோ அதனால் ஓகேங்களா. இப்போ நம்ம வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணியாச்சு. அப்படியே நம்ம வந்து கிளம்பி போவோம், போயிட்டு பார்த்துட்டு வருவோம். கைஸ் போயிட்டு அப்படியே லெட்ரு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. மொத்தம் வந்து 4 லெட்ரு. இந்த லெட்ரு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிபிஓ கவுண்டருக்கு வந்துச்சு. ஏன்னு கேட்டாக்கா நம்ம இடத்துல வந்து ஸ்பேஸ் இல்லாததுனால ஜிபிஓ கவுண்டருக்கு தான் கொடுப்பாங்க. அது போக மீதி எல்லாமே வந்து நம்ம இந்த கவுண்டரில் தான் இருந்துச்சு, நம்ம நார்மல் கவுண்டரில். அது போக வந்துக்கிட்டு இதை வந்து ஷார்ட்டாக பார்க்கணும் அப்படின்னாக்கா நம்ம ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கிறேன். ஸோ ஷார்ட்ஸில் போயிட்டு பாருங்கள், இன்னும் தெளிவாக வந்து புரியும். ஏன்னா இப்போ நான் போகும்போது நான் உங்களுக்கு பேசிட்டு போனது, அதுக்கப்புறம் நான் வரும்போது இப்போ நான் உங்களுக்கு இதை தான் காட்டியிருக்கிறேன். அதனால் வந்து உங்களுக்கு புரியிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஷார்ட்ஸில் வந்து பாருங்கள், ஓகேவா? ஐஸ் இப்போ நான் வந்து கியூ மாலில் இருக்கிற ரோனோக்கு தான் வந்திருக்கிறேன். என்ன வாங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இதுதான் நம்ம கியூ மாலில் உள்ள மாலு. இது கியூ மாலு. உள்ளக்க வந்து நிறைய கடைகள் இருக்குது, அதில் ஒன்று தான் ரோனக்கு, ஓகேவா? இந்த சட்டை நல்லா தானப்பா இருக்குது நமக்கு. அது உள்ளே போனோன்னா அப்படியே விஐபிக்கு ஓப்பன் பண்ணி விட்ட மாதிரி ஓப்பன் பண்ணி விடுமாங்க. இதுதாங்க நம்ம ரோனக்கு. இதில் தான் ஸ்டேஷனரி, கிட்ஸுக்குரிய அந்த அனைத்து பொருட்களும் கிடைக்கும் மலிவான இடத்தில், இப்படி இல்லை, மலிவான இடத்தில் அனைத்து பொருட்களும் கிடைக்கும் ஒரே இடம் நமது ரவுனக். எப்படி இருக்குது? இங்கே எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து எடுக்கலாம். நீங்கள் நாட்டுக்கு போகணும் அப்படின்னாக்கா இங்கே வந்து எடுத்துக்கிடலாம். எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 8 ரியால் தான், சரிங்களா? கங்காரு அந்த கம்பெனியோடைய இது, ஒரு ஒரிஜினலோடைய இது, சரியா? 4.50லேருந்து இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. 4 ரூபா 50 காசு. இதெல்லாம் நல்லாயிருக்கு.
இது 4.50 சின்ன குழந்தைங்களுக்கு உரியது. ஒவ்வொரு ரேட்லேயும் ஒவ்வொரு இது இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் ஃபைல், இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே. இதில் நம்ம இங்கே இருக்குது. இது 22. நான் சொன்னேன் இல்லையா, ஜாமெட்ரி பாக்ஸ் இது எல்லாம் இந்த இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து வெறும் 3 ரியாலு. 3 ரியாலுக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் கிடைக்குதுன்னா பெரிய விஷயம் பார்த்துக்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 7.50 ஜாமெட்ரி பாக்ஸு. ஸ்கூலுக்குரிய அனைத்து ஸ்டேஷனரியும் இங்கே மலிவான விலையில் நல்லா குவாலிட்டியாக கிடைக்கும். கைஸ், இந்த இருக்குது பாருங்கள், நான் தேடி வந்த எக்ஸாம் பேட். அது எவ்வளோ ரேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். வெறும் 2.50 தாங்க. உண்மையிலேயே வந்து வேறு லெவலு தாங்க ரோனுக்கு. எக்ஸாம் பேடு வந்து நீங்கள் வாங்கிட்டு போகணும் அப்படின்னாக்கா இங்கே வந்து வாங்கினீங்கன்னா நல்லா இருக்கும். நான் வந்து 250க்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு இது கிடையாது. பட் ஓகே, ஒரு மாதம் 2 மாதம் யூஸ் பண்ணுறதுக்கு ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா 5 ரியாலு. ஸோ அதே இது தான், பட் குவாலிட்டி கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து போனீங்கன்னா இது வந்து 6 ரியாலு. இதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குது குவாலிட்டி. அப்படி ஒவ்வொரு ரேஞ்சில் ஒவ்வொரு இதாக இருக்குது. அப்புறம் நம்ம ஊரில் நாம் படிக்கும்போது யூஸ் பண்ண பேடு எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போமா? பாருங்க, இது வந்து 4 ரியாலு. இது ஃப்ளைவுட்டில் வந்து 2.50. அட்டா அக்கா அக்கா பரவாயில்லடா, 2.50க்கு ஃப்ளைவுட்டில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மேட் இன் சைனா 2 ரியால். நான் வாங்கும் போது நமக்கு சின்ன வயசில் உள்ள ஞாபகம் வருது. இது 2 ரியாலாமா. இது நல்லா இருக்குது பேடு இல்லையா? சேம் நம்ம யூஸ் பண்ணால் அதே இதுதான். பட்டு இது வந்து இந்த ஃப்ளைவுட்டில் வச்சுருக்காங்க, அது வந்து அந்த ஃப்ளைவுட்டில் வச்சுருக்காங்க. அது போக போக பெருசு கூட இருக்குது பாருங்கள். பெருசு வந்து 3 ரியால். இந்த ஏக்தம் படா ஹே. ஏன் ப்ரோ இதை வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வீட்டில் இருந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதனால். சரிங்களா? ஓகே, இதில் ஒன்று எடுத்துக்கிடுவோம். ஓகே கைஸ், இப்போது எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக ஒரு இடத்துல கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். அவங்க எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்கன்னு தெரியல. மேபி ஒரு 9:30 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணலாம். அப்போ போயிட்டு அவங்கள போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு திருப்பி வீட்டில் கொண்டு வந்து ட்ராப் பண்ணணும். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பேசியாச்சு, ஒரு 22 நிமிஷத்துக்கிட்ட வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மீதி விஷயங்களை வந்து நாளைக்குரிய விளாகில் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடுவோம். என்ன சாப்பாடு வச்சுருக்காங்கன்னு தெரியலை.
ஆமாம் கைஸ், இப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு இன்றைக்கி. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போச்சு வேலை. ஸோ நம்ம விலாகை முடிச்சுக்கலாம். மறக்காமல் நம்ம சைது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.